யாருக்கு விந்தையா நான் கண்ணன் வந்தனார் வந்தனார் சத்தைக்கு நான் கண்ணன் வந்தனார் வந்தனார் மணி வண்ணன் வந்தனார். நான் தேவகி மைந்தனா அசோதை பாலனா. நான் மாடாடு மேய்த்த கண்ணன் மங்க குறை தீர்த்த பாட. நான் வெண்ணையுண்ணவன் உண்ணவன் சத்தகி கோதம மண்ணை தின்றவன் தின்றவன்.
சாமி கடவுளே.
நான் அஞ்சாதவன் அஞ்சாதவன் பாண்டவர்க்கு பஞ்சாதவன். நான் அஞ்சாதவன் அஞ்சாதவன் பாண்டவரை ஒருபோதும் மிஞ்சாதவன் மிஞ்சாதவன்.
ஓய்
நான் புல்லாங்குழல் பிடிப்பேன் பூதகியை கொன்ற பால. கண்ணன் வந்தனார் மணி வண்ணன் வந்தனார்.
நமோ ஜெயம் ராஜனா எல்லாம் நாராயணன். ஓய்,
யார் அங்கே?
நான் இங்கே
காடாழ்வார்.
பகவான் தேவடு.
நான் வருகின்ற பொழுது நான் யார், என் பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்தங்கள் என்ன சரி,
ஆ, யாரு, என்ன உன் பேர் என்ன? அங்க கேட்கல, உன்ன கேட்கறேன் சாமி.
அப்பதான் தூங்கி எந்திரிச்சு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிற உன் பேர் என்ன?
ஆ, உன் பேரே தெரியல உனக்கு.
நான் யார் என்பது சொல்வதற்கு முன்பதாய்
ஆ,
நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறப்பு வாய்ந்த
மகாநாடு. அப்புறம் பேரு ஆ, பனங்காட்டூர், சாத்தப்பாடி சேர்ந்த பனங்காட்டூர்.
படங்காட்டூர் மாநகரை சேர்ந்த இங்கு ஆண்களை அமனுக்கு தந்தைமார்களும் பெண்களாய் கூட இருக்கின்ற தாய் குலங்களும் அன்பு சகோதரன் சகோதரிகள் கடல் அலை என்ன திரண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
காரணம் என்ன தெரியுமா?
காரணமே
தற்குள்ள ஆண்டவனாய் விளக்கப்பட்ட முனீஸ்வரன் அந்த ஆண்டவனுக்கு பொங்கல் பூஜையிட்டு நேர்த்திக்கடன் முடித்தார்.
ஆ ஆமா. ஆ
தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பில்லி சூனிய பெருத்த பகை கந்திஷ்டி ஓம்பல் துஷ்டர்களை தூரம் விலக்கி செல்வ சிறப்போடு சீரஞ்சீவியாய் வாழ வேண்டும்.
ஆமா. ஆ ஆ உண்மைதான்.
அதற்காக இந்த ஒரு நல்ல ஒரு நாள்ல இந்த கடவுள் பெயர் விளங்க தன்னுடைய குடும்பத்தாரும் மாமன் மைத்துனர்களும் சொந்த பந்தமும் அங்கும் பங்காளிகளும் அனைவரும் ஒன்று சேர்ந்து
ஆ ஆ ஆ ஆ மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கொண்டநாயக்கர் அவர்களும்
அறுசுவை உணவு கொடுத்து பேராதரவு தந்து இந்த திருவிழா காலையில் ஒரு தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்த மாபெரும் புண்ணியவான்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கொண்ட நாயக்கர் சுவாமி அவர்களும் சென்றாய நாயக்கர் சுவாமி அவர்களும் கோவிந்தராஜ் நாயக்கர் சுவாமி அவர்களும் பொன்னப்ப நாயக்கர் சுவாமி அவர்களும் இன்னும் மதிப்பிற்குரிய சித்த நாயக்கர் சுவாமி அவர்களும்
ஆ ஆ ஆமா கொண்டநாயக்கர் அவர்களும் சென்றாய நாயக்கர் கோவிந்தராஜ நாயக்கர் அவர்களும் பொன்னப்ப நாயக்கர் அவர்களும் இன்னும் சித்த நாயக்கர், ஆமா, குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து ஆ
மட்டாவா
ஆ
பொன்னப்ப நாயக்கர் அவருடைய சொந்த பந்தல் மாமன் மைத்துனர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்த அறுசுவை உணவு கொடுத்து பேராதரவு தந்து இந்த தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ செய்திருக்கிறார்.
இந்த நாடகத்திற்காக சுற்று வட்டார கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள சத்யா வைத்திய பிரமா சூத்திர என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தாரும் இன்னும் மதிப்பிற்குரிய நம்முடைய ஆட்டு வியாபாரி கல்கோட்டை மாநகரை சேர்ந்த நம்முடைய பெருமாள் நாயக்கர் ஐயா அவர்களும் மதிப்புரை சஞ்சய் நாயக்கர் ஐயா அவர்களும் நம்முடைய பொன்னப்ப நாயக்கர் அவர்களும் இன்னும் முக்கியமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்களும் ஆ ஆ நம்ம இன்னும் மணி ஐயா, நம்ம பழனிசாமி ஐயா,
மணி ஐயா அவர்களும் இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் நம்ம பழனிசாமன் அவர்களும் சித்தநாயக்கர் ஐயா அவர்களும்
நம்ம சித்த நாயக்கர், இன்னும் நம்ம மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆ பேர் மறந்து போச்சு, சொல்லுப்பா, பரவாயில்ல, அது சொல்லுப்பா. எனக்கு மறந்து போச்சு. எனக்கு நல்லா இருப்பாங்களா? ஆ, என்னப்பா பேரு?
கோயிலூர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ அப்பயே
அப்பைய நாயக்கர் ஐயா அவர்கள்.
ஐயா அவர்களும் அன்பு உள்ளங்களும் இன்னும் நன்றாலும்.
ஆமா, மதிப்பு குடும்பம். ஆமா, சதா நாயக்கர் அவங்களோட குடும்பத்தார், நம்முடைய அனைத்து நாயக்குமார் சுவாமிகளும் இன்னும் அனைத்து உள்ளங்களும் வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்.
அவருடைய குடும்பங்கள் அருகுபால் வேண்டி மூல்பால் கிளைகளை தள்ளிப்போல் தலையை வைத்து குதிரைப்பல் ஓட்டம் ஆணைப்பல் அடையும்.
ஆ ஆ
இளமை குறையாமலும் முதுமை பருவம் அடையாமலும் செல்வ சிறப்போடு சிரஞ்சீவியாய் ஆண்டாடு தோறும் நம்ம காலநாயகி அம்மன் அவர்கள் அணுகாம செல்வ சிறப்போடு அவருடைய குடும்பம் ஆள விருசிக்கிறது போல் வளர்ந்து குழந்தைகள் கற்கின்ற கல்வி கற்க கதற கற்பவை கற்ற பின்னர் அதற்கு தக என்பன போல நல்ல முறையில் படிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ
வாலிப அரசாங்க உத்தியோகம் பெற வேண்டும்.
நம்ம கோயிலூர் மகேந்திரன் அண்ணன், நம்ம மதிப்புக்குரிய நம்ம ஆ குருசாமி ஐயா மகன் தெரியல, நல்லா தான் நடக்கிட்டாரு.
ஆமா, குருசன் மகேந்திரன் அவர்களும். ஆமா,
நல்லா தாங்க நாடகம் ஆடணுமே.
அது என்ன
அப்பா
இருக்குது நம்ம ஏய் படிக்கிறதா?
கூட இருக்கின்ற அனைவருடைய குடும்பங்களும் இன்று போல் என்னென்று சீரஞ்சா வாழ எங்க போனாலும் உறுதுணையாய் முனீஸ்வரர் அவர்களுக்கு ஒரு துணையா பக்கத்துணையா இருந்து அவர்களுக்கு செய்கிற தொழில் லாபமும் குழந்தைகள் நல்ல முறையில நோய் இல்லாத வாழ்வையும் கொடுத்து ஆண்டாடு தோறும் அருகில் இருந்து காப்பாத்த முனீஸ்வரன் திருவடி தொட்டு வணங்குகிறோம்.
ஆ ஆ ஆ கொடுத்து ஆ
நமஸ்காரம்.
ஆ
இன்னும் மதிப்பிற்குரிய
என்னப்பா?
நம்முடைய நாடக சபா இன்னும் நல்லமல்லி அருள்மணி வாத்தியார் மாதேஷ் நாடக சபா நல்லூர் நம்முடைய கலைக்குழுவிற்காக வருகை தந்து யூடியூப் சேனல் வழியாக நம்முடைய தெருக்கூத்து நாடகத்தை அங்கெங்கும் உலகமெங்கும் அதையெல்லாம் ஒளிபரப்பி நம்முடைய நாடக சபாவிற்கு ஒரு உறுதுணையா இருக்கின்ற நம்முடைய செல்வம் யூடியூப் சேனல் மதிப்பிற்குரிய நம்ம செல்வண்ணார் அவர்கள் அவர்களும் அவருடைய குடும்பங்களும் செல்வ சிறப்போட வாழ எல்லாம் இறைவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ நல்லூர் ஆ ஆ ஆ ஆ ஆமாம், ஒளிபரப்பு. ஆ ஆ ஆமாம், செல்வண்ண. ஆ
நமஸ்காரம்.
நமஸ்காரம். இன்னும் அது மட்டும் இல்லைங்க, விடி விடி நம்மளுக்கு டீ சாப்பிட எப்படி அந்த ஆயா மௌராஜாங்க பாரு.
ஆமா, ஆ
அதான் ஆச்சு நம்ம அதாவது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஆ ஓட்டமும் ஆ
ஆனைபோல் நடைய குதிரை போல் ஓட்டமோ, பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூற்றாண்டு அந்த வடமலை வெங்கடாச்சலபதி தங்க கோபுரம் இப்படியெல்லாம் வருடத்துக்கு ஒரு ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ அவர் அவர் கடையும் அவர் தொழிலும் ஓங்கி ஓங்கி வளர வேண்டும்.
ஆ ஆமா ஆ ஆ
வடமலை வெங்கடாச்சலபதி வேண்டுகிற ஏன் அதான் அவ்வளோ தூரம் மென்மேலும் வளர்ந்து தொழில் என்ன பண்ண கடை மேலே இப்படி கல்லுக்கட்டுக்கு மேலேயா மேலே பாரு சாமி வச்சு போட்டுக்கிட்டு கேட்டா ராசுகோல
ஏய், வளர்ந்து எவ்வளோ தூரம் மேலே போகிறது? இப்போ தொழில் கடை மேலே வரதான். அப்புறம் மேலே எப்படி
ஏய், அப்படியெல்லாம் பேசாத.
என்ன விடிய விடிய நம்மளுக்கு டீ சாப்பிட எப்படி பத்தியா? ஆனா காசு கேட்காத சாமி மகாராஜ் அதுக்கு தான் இப்படி போட்டுட்டேன்.
ஏன்னா உண்மையா கேட்கிறேன், நம்ம சாமிக்கு கொண்ட பண்ணாக்கி இருக்கிற அப்படி
இல்லை யாருமே கொஞ்சம் ஒரு சகாயம் தான் அவங்களுக்கும்.
அதெல்லாம் கேட்டு பாத்தியா?
நீர்
ஆனால் டீ இப்படியே போடு சாமி, டீ நல்லா இருக்குது.
ஐயா
விடிய விடிய அந்த கலரும் நிறமும் மாறல, இருக்குது.
ஏ கோட்டு பெருசாகுது.
ஏய், அது இது சொல்லி வச்சிடாத, அப்புறம் கடமரம் கேட்ட பேரு
நான் தப்பா சொல்லவே இல்லை. கேளு, நம்ம பழனிசாமண்ணா டீ சூப்பரா இருக்குது விடிய விடிய.
கொடுத்த கடைக்காரர் அவர்களுக்கும் அவங்க தொழில் விருத்தடையணும், அவங்களும் அவருடைய குடும்பமும் நல்ல முறையில் வாழணும்.
ஆ ஆ ஆ சிறப்பா இருக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்லடா, நாம தெருக்கூத்து ஆடுறதுனால வேஷம் போட்டு வாழ்த்துறோம்.
ஆகட்டும். ஆ ஆமா.
ஆனா உண்மை மனிதர்களாய் கடவுள் போல காட்சி கொடுத்து எந்த ஒரு குறையா இருந்தாலும் எடுத்துட்டு வந்தா அதை வந்து இந்தந்த விதத்துல அந்த நிவர்த்தி ஆகும்னு சொல்லி அவங்க கைப்பட்டா போதும், அவங்க பார்வைப்பட்டா போதும், எல்லாத்துக்கும் உடலில் உள்ள நோய் அது வந்து அகன்று விடும்.
ஆ ஆ ஆ ஆமா, நம்ம சாமிகள். ஆ ஆ ஆமா
அவரோட தொழில் விருத்தடையும். நல்ல முறையில் அவங்க குடும்பமும் பல பேர் போற்றும்படியான வாழ்க்கையை அவங்க தருவாங்க.
ஆமா.
அதனால அவருடைய புண்ணியத்தில் தான் நாமும் இருக்கிறோம்.
எங்க சாமி நாயகர் சாமி காய் காட்டினதான் எப்படி பார்த்தாலும் எப்படி பர்சன்டமாங்கிற அப்படி
ம். அதனால் இன்று இந்த நாடகத்தை காண வந்துள்ள ரசிக பொதுமக்களுக்கும் நம்முடைய நாடகம் இன்று நான் வைத்துள்ள நாடகம் சிவபுராண விஷ்ணு புராணம் கலந்தது.
உங்களுக்கு கடையை வாங்க. ஆ ஆமா. ஆ நாடகம் ஆமா.
ஹரிபாலன் சிவபாலன் பிறப்பு, ஹரிபகாசூரன் சிவபகாசூரன் அழிப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அறிந்தவரை ஆடுகிறோம், ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
எட்டில உள்ளதை நாட்டிலே விளம்பரம்.
நாட்டிலே விளம்பரம். ஆமா.
இருப்பினும் இந்நாடகத்தில் நான் யாராக வந்திருக்கிறேன், என் பெயர் என்ன, என் விருத்தாந்தரங்கள் என்ன சொல்லட்டுமா?
ஆ ஆ யாரு சாமி? என்னங்க கடவுளே? ஆ ஆகட்டும்.
செவி கொடுத்து கேட்பீங்களா?
ஆகல் ரைட்.
ஆ மூலம் என்று எவரும் துதிக்கின்றார்.
ஓய் சாமி
சும்மா அப்புறம் பேசிக்கலாம், ரெண்டு பேர் நாடகத்தை பாருங்க.
ஓடு சாமி.
கொடாழ்வார் அருகிரி மூலம் என்று சொல்லக்கூடிய ஹரி என்பது என்னுடைய பெயர்.
ஆ கிரி என்பது
சிவகிரி சிவ பெருமானுக்கு மைத்துனனாய் தோன்றி அனைவரும் தோத்திரம் செய்கிறான மூலஸ்தானம்.
ஆ ஆமா.
அந்த மூலஸ்தானத்தில் இருக்கின்ற கடவுளாகப்பட்ட விஷ்ணு.
ஆ ஓ சாமியா, பகவானே அகலமுண்டவாயா சாமி ஏழுகுருளாடு.
உண்மைதான். அகிலத்தை தன் வாயால் காட்டியவன் தாய்க்கு.
ஓ அதான் அகலமுண்டவாயன்.
இந்த உலகமே என் வாய்க்குள்ள.
அப்படியா?
ஆமா.
எல்லாமே உண்டமாயம் கோவிந்தம்.
தாய் வெண்ணை உண்ட மாயக்கண்ணன்,
ஆமா, அந்த புண்டகண்ணே.
வெண்ணை உண்ட மாயக்கண்ணன் தான் என்று சொன்னேன்.
ஓ பச்சைத்தறி மேனிமாயன்.
பாரளந்த கமலக்கண்ணன் ஞானே, ஞானேதான், ஞானேதான், ஞானேதான்.
இந்த சென்றாய பெருமாளே, இந்த குண்டுக்கல் பெருமாளே, கரிய பெருமாளே, சின்ன திருப்பி இருக்குது அந்த பெருமாளே.
சின்ன திருப்பதி பெருமாள் வெங்கடரமணா ஞானேதான்.
ஓ பெத்த திருப்பதி దేవుడు அங்குது వచ్చావు.
தெலுங்கு
యా యాచమ నీదే తెలుగు சாமி.
தெலுங்கு சாமிக்கிட்டே தெலுங்கு.
பின்ன பின்ன ஏ తమ్ముడు పెద్ద తిరుపతి దేవుడు వచ్చేసిరా.
ஓ மனமளிச்சு.
மாமனுஷரா சாமி கடவுளே.
ஆஹா
నాకు తెలుసురా.
அப்படி கடவுளாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன் என்பெருமாளாக இருப்பினும் இந்த வந்த
ஆமா, முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுதனார் கோவிந்தனாக ஸ்ரீ நாராயணமூர்த்தி என்பார்கள்.
அப்படி நாராயணனாக இருந்தாலும் இந்த கடவுள் தாங்கி அவதாரம் என்ன?
அப்படியா அன்பா?
எத்தனை அவதாரம்? ஆ ஆ
முதல் முதலாக இரண்டாயிரத்தி பதினோராயிரம் ஆண்டுகள் நான் ஒரு வித்தில்லாத செய்வேன்.
ஆ
அண்ணன் தண்ணி ஆகாரமின்றி ஆலையிலை மேல் பன்னிரெண்டாயிரத்து அதாவது ரெண்டாயிரத்தி பதினோரு வருஷம் பதினோராயிரம் வருஷம் அங்கே அலை கடல் மேலே இருந்தேன்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ
இரண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பதினோரு ஆண்டுகள்.
ஆமா.
சரி, அப்போ வகுத்துக்கு என்ன பண்ண?
அப்படி இருக்கின்ற பொழுது நானும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன்.
என்ன இப்போ நம்ம நாயகர் சாமி வீட்டில் போட்டாலும் கரிசோரா?
நான் வருஷம் முறை ஒன்று போடவா சாப்பிடுவேன்.
ஆ அதெல்லாம் எப்பயும் உண்டு.
அப்படியா?
இல்லை இல்லை, கடல்லே ஆளுமே பள்ளி கொண்டு ஆதி நாராயணன் சொல்றிய, அந்த நடுக்கடலில் உனக்கு வகுத்துக்கு என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சொல்லு?
ஆமா, நானும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன மீன் நண்டு பிடிச்சி வருதுட்டு இருந்தியா?
ஐயய்ய, நான் கறி சாப்பிட மாட்டேன்.
சண்டாரா டே, கறி சாப்பிடு போட்டு சொல்லி வர ஒரு பொய் பீத்துறதா டே.
சொல்லு சொல்லு.
உனக்கு வச்சிருந்து நம்ம கூட்டு போய் உட்கார வச்சு இலையில இவ்வளவு கறி வச்சாங்க.
ஏய் அது மட்டும் இல்லை, உன் கொட்டை பையில பார்சல் இருக்குது.
அது முட்டை எப்படி பட்ட மேல பாய்ச்சி தான் பொண்டாடி பொண்டு வாய் நீ எடுத்து திரும்பி.
ஒரு கண்டவத்தை திரும்பிட்டு வந்துட்டான்.
ஏய் அந்த சாமி வேற, இந்த சாமி வேற.
டேய்,
ஓ அது வேறயா?
அது ஆசாமி.
சரி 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 சாமி, ஒன்லி ஒன் சைவம் தான்.
ஆமா, அப்படி ஆனா நானும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன் சொன்னேன்லவா?
சரி சாமி. ஆமாம் கடல்ல.
எப்படி உணவு உட்கொண்டேன் தெரியுமா?
ஆ
என் வலது கால் பெருமலை என் நாவினால் வைத்தேன். அதன் வரை எச்சும் இல்லை. நான் ஆகாரமாய் புஜித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ சரி.
அப்படின்னு காலத்தில் என் உடம்பில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் சாமி இந்த உலகத்தை பார்ப்பது எப்ப, எங்களுக்கு எப்ப விமோசனம் கிடைக்குன்னு சொன்னாங்க.
ஆ எப்ப ஆ ஆ ஆ ஆ
அப்படியானால் உங்களுக்கு ஒரு காலம் வந்து விட்டது. இந்த யுகத்தில படைக்க வேண்டும், அதற்கு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ உருவாக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி என் உடம்புள்ள அங்கத்தில் உள்ள உயிர் ஜீவங்கள் எல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி என் உந்தி கமலத்தின் வழியாய் பிரம்மனை உருவாக்கினேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சக்தியின் உருவமாய் சிவபெருமான் உருவாக்க பிரம்மா விஷ்ணு சிவன் பார்வதி சரஸ்வதி கல அதாவது ஆதிலட்சுமி இப்படி ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்தை படைக்க வேண்டி யுகங்களாகிய நான்கே உற்பணம் செய்தேன்.
ஆ சிவன் ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நான்கு யுகங்களில் நான் அண்டம் என்று ஆயா ஆகாயமோ ஆயிரத்தி எட்டு அண்டம்,
ஆ ஆ
நூத்தி எட்டு சிறப்பு அவதாரங்கள்.
ஆ ஆ
அதுல தாங்கிய தசாவதாரங்கள் பத்து.
ஆ ஆ
பிறந்த ஒரு உயிரையும் பிறக்க வேண்டும், வளர வேண்டும், அந்தகாரம் தான் அதை அழிக்க வேண்டும்.
ஆ
பிறக்கின்ற கண பிறக்க வைப்பது பிரம்மா, காத்தர் சிவன், துஷ்டனுக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்வார் விஷ்ணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அப்படி விஷ்ணு அவதாரம் எடுத்த நான் அவதாரங்கள் எடுத்தேனே, யாரை மடிக்க எதனால் இந்த அவதாரங்கள் எடுத்தேன்? முதல் யுகமாகிய கிரீதா யுகத்தில் ஆறு அவதாரம் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
நான் மச்சா உதாரன் சந்தைக்கு நான் வாமன உதார நான் மச்சா உதார சோமகண வதத்த மாய நான் வாமன உதாரன் பாவிளைய பற்றதோர் வீரன் நான் வாமன உதாரன் பாவிளைய பற்றதோர் வீரன். செயலு முதல் யுகமாகிய கிரீத யுகத்தில் ஆறு அவதாரம்.
ஆ
மட்டுமின்றி மீன் அவதாரம் எடுத்தேன், சோமுகனை வதைத்தேன்.
சரி.
ஏனென்றால் இந்த உலகத்தை படைக்க நான்கு வேதமாகிய ரிக், யஜுர், சாமம், அதர்வணமாகிய வேதத்தை படைத்து இந்த வேதத்தின் முறையை பிரம்மனுக்கு சொல்லி ஊர ஜீவன் இருபத்தி லட்சமும், நடுக்க ஜீவன் இருபத்தி லட்சமும், தண்ணீரிலே நீந்து வாழ்கின்ற உயிரினங்கள் இருபத்தி ஒரு லட்சமும், வானிலே பறக்கும் பறவை இனங்கள் இருபத்தி ஒரு லட்சம், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ உருவாக்கினார்.
ஆ ஆ ஆ லட்சம். ஆ சரி. ஆ பொறுமை பொறுமை.
அப்பொழுது இந்த வேதத்தின் முறையை பிரம்மனுக்கு ஓது நேரத்தில் செவியின் வழியாக சோமுகன் அசோமன் அசுரர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ சரி.
ஓ, இந்த உலகத்தில் இந்த நான்கு வேதம் தான் பெரிதா? இது தன்னிடத்தில் இருந்தால் நாமே உலகத்தை படைக்கின்ற பொருட்டு பிரம்மா ஆகி விடுவோம் என்று சொல்லி தான் என்று அகம் கொண்டு பிரம்மா ஒரு நேரம் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல அவர் கையிலிருந்து நான்கு வேதத்தை பறித்தார்கள்.
ஆஹை ஆ சரி. பறித்தார்.
பாற்கடலில் நுழைந்து விட்டார்கள்.
யார்? சோமுகன் அசோமுகன்.
ஆமா, அவரை அழிக்க வேண்டுமானால் பாற்கடல உள்ள நுழையணும்னா எப்படி போகணும்?
சரி. ஆ ஆ சர்வ சாதாரணமாக நுழைய முடியுமா?
அதனால இரவிலும் பகலிலும் உறங்காத ஒரு உயிர் தனக்காக ஒரு அழிவை தேர்ந்தெடுக்க வேணும் அப்படின்னு யோசனை செய்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதே போல மற்ற மனிதர் மீன் அவதாரம் எடுத்து பாற்கடலில் நுழைந்து சோமுகனை வதைத்து இழந்த வேதத்தை மீட்டு பெருமிடத்தில் கொடுக்கின்ற பொழுது ஆகாயா தேவர்கள் எல்லாம் மலர் மாலை தூவி வேதத்தை மீட்டு தந்ததினால் வேதநாயகா என்று என்னை அன்போடு அழைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
முதல் அவதாரம்.
ஆ ஆ
இரண்டாவது தூர்வாசர் கொடுத்தார் சாபம் தேவர்களுக்கு நரைதறி முறுப்பு பிணி மரணம் என்பது அணுகி அனைவரும் சாக கடவதென்று.
ஆ சரி.
அதற்காக தேவாமிர்தத்தை தேர்ந்தெடுத்தார்கள்.
ஆ
பாண்ட அதாவது மந்திரகிரி மலையாகி மேருமலை மத்தகவும் வாசுகியான பாம்பையான கயிறாக வைத்து இந்த பாற்கடலை கடைந்தார்கள்.
ஆ ஆ சரி.
அப்படி கடைகிற பொழுது மத்தாகப்பட்டது சாய் விட்டுறது.
ஆ
அது மட்டும் இல்ல, இந்த மத்து சுழலும் இல்ல, மத்து சுழலணும்.
ஆ ஆ ஆ
அந்த சுழல்வதற்கு தாக்கு பிடிக்க முடியாத அந்த மத்தாகப்பட்டது சாய் விட்டுறது.
ஆ மலை சாய் விட்டது.
அப்ப நான் கூர்மம் என்று சொல்ற ஆமை அவதாரம் எடுத்து என் முதுவால தாங்கிட்டேன்.
ஆ ஆ ஓஹோ
என் முதுகு மேலதான் அமிர்தமே கிடைச்சாங்க.
சரி.
ஏன்னா மத்து சுழறதுக்கு இடம் வேணுமில்ல.
ஆமா.
அதனால தேவர்கள் தேவ அமிர்தம் கிடைப்பதற்கு நான் அவதாரமாகி கூர்மம் என்று சொல்ற ஆமை அவதாரம் எடுத்தேன்.
உதவி.
இது இரண்டாவது அவதாரம்.
சரி. ஆ
மூன்றாவது வராகம் என்று சொல்ற பன்றி அவதாரம்.
ஆ ஆ எதற்காக?
அது தான் என் அகம் கொண்ட பிரம்மனுடைய கர்வத்தை அடக்குவதற்காக.
ஆ ஆ ஆ
தான் தான் சாமின்னா சிவபெருமானத்தில் முறையிட்டோம். ஆதி அந்தமா இருந்தார். சடமுடியை எவர் ஒரு முதல் பார்ப்பவரும் என்னுடைய பாதத்தை எவர் முதலில் பார்ப்பவரும் அவரே கடவுள் என்றார்.
ஆ ஆ
நான் பன்றியாக அவதாரத்தை பூமி பூமியை நோண்டிட்டே போனேன்.
ஆ
பிரம்மன் அன்ன பாரமே வாகனம் ஏற்றி போனா முடியல.
ஆ
பொய் சொல்ல சொன்னான், அதாவது தாளம்பு கண்ணிய. அப்பொழுது பொய்யுரைத்த பிரம்மா என் என்னுடைய சடாமுடியை பார்த்தேன்னு சொல்றல்ல, இதுக்கு சாட்சி இந்த இந்த
ஆ அமைதி அமைதி. ஆ அம்மா சத்தம் சைலண்ட்.
மங்கை தாளம்பு கண்ணி.
ஆ
நீங்க இருவரும் உடனடியாக இருந்து பொய் பேசிட்டீங்க. பூலோகத்தில் உனக்காக மானிடத்தில் யாரும் உனக்கு கோயில் வைக்க மாட்டாங்க.
ஆ
பூஜை அறையில் உன்னை ஒரு மலராக வைத்து கும்பிட மாட்டாங்கன்னு சொல்லி ஜபித்தார். நான் பாதத்தை நோண்டிக்கிட்டே போனேன்.
ரைட். ஆ
பாதம் கிடைத்ததுக்கு பாதத்தை தொட்டோன்னா சாமி எழுந்துன்னு குடிச்சார். பாதத்தையும் பார்த்தா அவருடைய சிரத்தையும் பார்த்துட்டேன்.
ஆ
அப்ப பிரம்மனுக்கு ஒரு பாடத்தை புகட்டினேன்.
ஆ
நாலாவது கா அதாவது சிறிய வாமன அவதாரம்.
ஆ
மாவடி சக்கரவர்த்தி இந்திர பதவி ஆசைப்பட்டார்.
ஆ
அவருடைய கர்வத்தை அடைக்குவதற்கு வாமனனாக மூன்றாவது அடி நிலம் கேட்டேன், கொடுத்தார்.
ஆ
வானித்த வானமா வானிலாவிய அண்டத்தை ஓரடியாகவும் பூமியை மறுபடியாகவும் வளர்ந்தேன்.
ஆ ஆ
மூன்றாவது அடிக்கு இடமில்லையே மாவடியார் என்று சாமி என் கர்வம் இன்றோடு ஒளியற்றும், என் சிரம் தவிர வேறு இடமில்லை என்றார்.
ஆ ஆ
அவர் சில மேலே என் பாதத்தை வைத்து பாதாள லோகம் சேர்த்து அவருக்கு ஒரு பாடத்தை புகட்டினேன்.
ஆ சரி.
ஐந்தாவது இரணையனை கொள்வதற்கு நான் நரசிங்க அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ
ஆறாவது அவதாரம் பரசுராமூர்த்தி தந்தை சொல்லிருக்க மந்திரம் இல்லை என்னங்க தாயினுடைய சிரத்தையே வெட்டினேன்.
ஆ
ரேணுக பத்திரிக்கும் சமதக்கன முனிவருக்கும் ஐந்தாவது பிள்ளையாய் பிறந்த நான் பரசுராமனாக அவதாரம் கொண்டு தாயாகப்பட்ட ரேணுக பத்திரியுடைய சிரம் மறைத்து இந்த உலகத்திற்கு ஒரு புதிதான ஒரு கடவுளாகப்பட்ட மகமாரி முகமாரி மகமாரி என்று சொல்லக்கூடிய மாரியை விற்பனை செய்தோம்.
டாடா டாடா கலக்கா காட்டில் காலி பண்ணிட்டு ஆ ஆ ஆ
இருப்பினும் இது முதல் யுகம், ஆறு அவதாரம்.
ஆ
இதெல்லாம் தான் என்று அகம் கொண்டவர்கள் அனுப்பினேன்.
ஆ
அதாவது இரண்டாவது யுகத்தில் ஆசைகள் ஐந்து இருக்கிறது உலகத்தில்.
ஆ
மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, தன்னாசை என்று சொல்ற ஆசைகள்.
ஆ
அதுல பெண்ணாசை பிடித்தவர் ஒருவர் இருக்கிறார். அவனை அனுப்பதற்கு நான் கடவுளாகப்பட்ட சங்கு சக்கரங்கள் ஆதி சேனனோடு இருந்த நான் யாருக்கு மகனாய் பிறந்தேன், எங்கே சென்றேன், யாரை வதைத்தேன்?
அம்மா ஏன்பா அப்படி ஐயா?
ஆகட்டும். லங்கைக்கும் சென்றேன்.
அந்த ராவணனை மடித்தேன். லட்சுமண செய்தில ராமன பிறந்து லங்கைக்கும் சென்று தசக்கிரிவர் ராவணனை மடித்தேன். ஏண்டா ராவண பிறந்த லட்சுமண பிறந்து, ஏண்டா ராவண பிறந்த லட்சுமண பிறந்து, நான் பரமாத்மா துருக்காதாக பிறந்தேன். ஏண்டா புங்க லட்சுமணே மாபுங்க மாய கண்ணனானே கோபால கிருஷ்ணனானே. இந்த இரண்டாம் யுகம் தன்னில் இரண்டாம் யுகத்துல தசரத சக்கரவர்த்தி கோசலை கைகை சுமத்திரை மணம் முடிக்க அந்த மூன்று முப்பெரும் தேவியருக்கு நான் நாலு பிள்ளையாய் கோசலைக்கு ராவணாகவும் கைகேயிக்கு பரதனாகவும் சுமத்திரைக்கு இலக்குமணன் சத்ருகனாக நாங்கள் பிறந்து மிதிலிமா நகர மகளாகப்பட்ட ஜனகனுடைய மகள் சீதையை மணம் முடித்து நாளைக்கு நாடு எனக்கு மகடாமல் செல்ல சொன்ன உடனே கூடி செய்த சூழ்ச்சியால் காடு வனவாசம் போக அங்கு பர்ணசாலையில் இருக்கின்ற பொழுது நான் சூரிய நமஸ்காரம் செய்ய போயிட்டேன். அந்த நேரம் ராவணேஸ்வரன் தேவியை பார்த்து மோகம் கொண்டு பொய்யான மான் உருவம் கொண்டு கொடுத்து என் தம்பியாரோட லட்சுமணனை பிரிய வைத்தார். அசோகவனத்தில் இருந்த அதாவது கொண்டு போய் சென்று அசோகவனத்தில் வைத்து விட்டான். அப்ப அவளை மீட்பதற்கு நான் ராமனாக நான் எங்கே சென்று இலங்கைக்கு வாலி என்று சொல்லக்கூடிய வானர கூட்ட தலைவரை வதைத்து சுக்ரீவனை வளைத்துக் கொண்டு அனுமனோடு இலங்கைக்கு சென்றேன். ராவணாதி கூட்டமாக எழுபது சேனைகளை மடித்து என் தேவியை நான் மீட்கின்ற பொழுது எந்த ஒரு பொண்ணை பார்த்தாலும் அக்காவா தங்கச்சியா நினைக்கணும், பெத்து பிறப்பா நினைக்கணும். தன் மனைவியை தவிர பிறர் மனை நோக்க பேராண்மையாக அனைவரும் வாழ வேண்டும்.
ஆமா.
அதற்காக இரண்டாவது யுகம், மூன்றாவது கோபுர யுகம் கண்ணன் மகாபாரத கதையை விற்பனம் செய்ய வேண்டும். அதற்காக இது மூன்று யுகங்கள். அடுத்தது கல்கி அவதாரம் நாலாவது யுகம். அப்படியாக இருந்தாலும் நான் என்னுடைய அவதாரத்தை சொல்லிக் கொண்டு போனால் வெகு நேரம் ஆகிவிடும். இருந்தாலும் நேற்று தினம் நாரதராகப்பட்டவர் பார்த்து என்ன தாத்தா இங்க செய்யற, பூலோகத்துல எத்தனையோ புதுமைகள் இருக்குது போய் பாரு அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அதனால பூலோகம் போக வேண்டும்.
ஆகட்டும்.
ஆ.